ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே வாழ்த்துகிறேன். ஒரு வாரம் கூட நம்ம விட்டு கடந்து சென்று சனிக்கிழமை காலையில் நம்ம வந்து சேர்ந்திருக்கிறோம். நாட்கள் வெகு வேகமாய் கடந்து செல்கிறது. தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசையாக இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. கர்த்தருக்கு சித்தமானால் மே மாதம் 23 முதல் 26 வரை சேலத்தில் உள்ள டேனிஷ் பேட்டில் வைத்து பிளஸ்ஸோ மீட்டிங் நடைபெற இருக்கிறது. அதற்காக யாரும் ஆயத்தப்பட்டிருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்கள் போக விரும்பினால், நிறைய பேர் போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி விரும்புவீர்களே ஆனால் நான் உங்களுக்கு ஒரு தொலைபேசி எண் தருகிறேன். அந்த தொலைபேசி எண்ணை குறித்து கொண்டு அந்த தொலைபேசி எண்ணிலே தொடர்பு கொள்ளுங்கள். அவர்கள் சரியான வழி காட்டுவார்கள். இந்த சனிக்கிழமை காலையில் 118ஆம் சங்கீதத்திலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதன் முதல் வசனம் அழகாய் சொல்லியிருக்கு, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதாவது கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதை சொல்லி கீழே வரும்போது 6ஆம் வசனத்துல, அந்த கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நல்லவராகிய கர்த்தர் என்னோடு கூட இருந்தால் நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அதுக்கப்புறம் அந்த மனுஷனை பற்றியும் சில காரியங்கள் சொல்லியிருக்கு. ரொம்ப வாசிக்க கஷ்டமா தான் இருக்கு. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். அப்படி சொல்ல ஒரு காரணம் இருக்கு. என்னவென்று கேட்டால், இது சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். இதை குறித்து எரேமியா தீர்க்கதரிசி தன்னுடைய தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இவ்விதமாய் சொல்லுகிறார். எரேமியாவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். மனுஷனை நம்பி ஏமாந்தவர்கள் ஏராளம் பேர் உண்டு, பிரபுக்களை நம்பி ஏமாந்தவர்கள் ஏராளம் பேர் உண்டு. ஆனால் கர்த்தரை நம்பி ஏமாந்தவர்கள் என்று சொல்ல யாரும் கிடையாது. எரேமியா சொல்கிறான், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏனென்று கேட்டால் அவனுடைய காரியத்தை குறித்து சொல்லியிருக்கு. அவன் எவன்? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் யாரோ, மனுஷன் யாரோ, யாரா இருந்தாலும் சரி, அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பா. அப்பா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை அது எவ்வளோ ஒரு அழகான வாழ்க்கை பார்த்தீங்களா? இங்கே 4 காரியங்கள் விசேஷமாக சொல்லியிருக்கு. தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்ட மனுஷன். ரெண்டாவது, கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை ஆழமாய் விடுகிறது. எங்கே தண்ணி கிடைக்குதோ அந்த இடத்துல அது வேர்களை விடும். இப்படி செய்கிறதுனால மூன்றாவது காரியம் என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், இந்த 2-3 இந்த வாரத்தில் உஷ்ணத்தில் என்ன கஷ்டப்பட்டோம். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்கு? உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறது. ஒரு வாட்டம் வர்றதில்லை, இலை பச்சையாக இருக்கு, பார்த்தா இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கு. மாத்திரமல்ல, மழை தாழ்ச்சியான வருஷத்திலும், மழையே இல்லாமல் போயிடுச்சு, தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். நீங்கள் எந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள்? மனுஷரை நம்பி ஏமாந்தவர்களா? பிரபுக்களை நம்பி ஏமாந்தவர்களா? மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன்னுடைய புயபலமாய் வைத்து கொண்டவர்களா? அல்லது கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷரா? இப்படி இருந்தால் இந்த நாளிலே, இந்த வெயில் காலத்தில் திடீர்னு மழையும் வரலாம், என்ன சூழ்நிலையும் வரலாம். இந்த நாளில் எப்படி இருப்பீர்கள்? தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதாய், கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறவர்களாய், உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறவர்களாய், மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வார். பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளின் வழியாய் நாங்கள் நடந்து எங்களை காண்கிறவர்கள் இந்த வெயில் காலத்தில் கூட இப்படி இருக்கிறார்களே, மழை தாழ்ச்சியான காலத்தில் கூட இப்படி இருக்கிறார்களே, தப்பாமல் கனி கொடுக்கிறார்கள் என்று சொல்லத்தக்கதான அளவுக்கு வாழ்க்கை உம்மை நம்பி பின் சென்று செழித்த வாழ்க்கையாய் காணப்பட ஒரு நாளும் ஒத்தாசைப்படும். நீர் அப்படி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதா, ஆமென். வெயில் காலத்தில் உஷ்ணத்தை காணாதபடி பச்சையாயிருங்க. மழை தாழ்ச்சியான காலத்தில் தப்பாமல் கனி கொடுக்கலாய் காணப்பட உங்களுக்கும் எனக்கும் தேவன் கிருபை செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. God bless you.